நிறைய பேர் இங்கே கீரைகளை வாங்குறோம், சரியா பயன்படுத்த மாட்டாங்க. இல்லை நிறைய பேருக்கு இந்த தலைமுறையில் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு கீரைகளை வாங்கவும் தெரியாது. எனக்கு தெரிஞ்சு அடுத்த தலைமுறைக்கு அந்த கீரைகளை எப்படி கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு அறிவும் இல்லாம தான் இருக்காங்க. ஒரு கடைக்கு போய் ஒரு ஆப்பிள் வாங்குறோம், ஒரு இரநூறுவா ஆப்பிள் இரநூத்தம்பது ரூபா ஆப்பிள்னா கூட விலை பெருசாக பேரம் பேசுறது கிடையாது. அவன் கேட்குற ரேட்டை கொடுத்து வாங்கிடுறோம் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கிறதுனால. இதே நம்ம வீடு தேடி வரக்கூடிய கீரை, தெருவில் வீர தெருவில் வந்து கீரை வித்துட்டு வருவாங்க. அந்த அம்மா ஒரு கட்டு கீரை எவ்வளோம்மா அப்படின்னு கேட்போம். ஒரு பத்து ரூபாயோ பதினஞ்சு ரூபாயோ சொல்லுவாங்கன்னா அவங்க கிட்ட போய் பேரம் பேசிக்கிட்டு இருப்போம். உண்மையிலே கீரைகள் எந்த அளவுக்கு நம்ம ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத ஒரு புரிந்துணர்வு இல்லாமல் தான் அந்த பேரத்தை நம்ம பேசுகிறோம். நீங்கள் பேரம் பேசுவது உங்களுடைய கீரையினுடைய விலையை கிடையாது, உங்களுடைய ஆரோக்கியத்தை தான் நீங்கள் பேரம் பேசுகிறீர்கள் அந்த கீரை விற்கிறவங்க கிட்ட அப்படின்னு சொன்னா அது நிதர்சனமான உண்மை. ஏன் அப்படின்னா கீரைகள் ஒரு மிகப்பெரிய சத்துக்களுடைய கூடாரம் அப்படின்னா இந்த கீரைகள் தான். இன்னைக்கு பெரிய பெரிய மருத்துவமனைகள்ல நீங்க போன உடனே ஒரு சர்க்கரை வியாதிக்கு மருந்து எடுக்கிறீங்க, ஒரு ரத்த சோகைக்கு மருந்து எடுக்கிறீங்க, இல்ல ஒரு ரத்த அழுத்தத்துக்கு இல்ல ஹார்ட் ப்ராப்ளத்துக்கு மருந்து எடுக்கிறீங்க அப்படின்னா எல்லா பெரிய மருத்துவமனைகள்லையுமே கூட சேர்த்து ஒரு மாத்திரை கொடுப்பாங்க. என்ன மாத்திரை அப்படின்னா பிளேவனாய்ட்ஸ் சொல்லக்கூடிய இருக்கக்கூடிய மருந்துகளை கொடுக்கும். அதை நீங்க அந்த மாத்திரையினுடைய அட்டையை படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதுல என்னன்னா not for medicinal purpose அப்படின்னு போட்டு it has nutritional value அப்படின்னு போட்டிருப்பான். ஏன் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய அதுல முகாந்திரம் இருக்கக்கூடிய நிறைய சத்துக்கள் வந்து நம்ம எளிமையா அந்த கீரைகள்ல கிடைக்குது. ஆனா அந்த ஒரு மாத்திரையோட அட்டையோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு ரூபாயில இருந்து அறுநூறு ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. டெய்லி ஒரு மாத்திரைங்கிற மாதிரி கணக்கு போட்டு அந்த மருந்தை எடுத்துக்கிறாங்க. இதே ஐநூறு ரூபா கொடுத்து மாத்திரையை வாங்குற நாம ஒரு அஞ்சு ரூபா கொடுத்து ஒரு கீரை வாங்குறதுக்கு யோசிக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு சூழல் இன்னைக்கு இருக்கு. ஆனா உண்மையிலே அந்த கீரைகள் சத்துக்கள் பொதிந்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய வரப்பிரசாதம் இருக்கக்கூடிய உணவுகளா சொல்லலாம். ஸோ நான் நிறைய மேடைகள்ல பேசக்கூடிய ஒரு கீரை முருங்கைக்கீரை தான். முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு நடப்பான் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. இன்னைக்கு கால்சியம் மாத்திரை நிறைய விற்பனை ஆயிட்டு இருக்கு. இரும்பு சத்து மாத்திரை கோடிக்கணக்கில் விற்பனை பண்றாங்க. ஆனா அந்த கோடிக்கணக்கில் விற்பனை பண்ணக்கூடிய அந்த கால்சியம் மாத்திரை இரும்பு சத்து மாத்திரையும் நம்ம வீட்டு வெளியில இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை எடுத்தா அது நமக்கு ஃபுல்ஃபில் பண்ணும் அப்படிங்கிற உண்மை நிறைய பேருக்கு தெரியல. நம்ம சொல்றது எல்லா சொல்றதும் ஒண்ணுதான். நான் சொல்றது அடிக்கடி சொல்றது, பாலை விட பதினேழு மடங்கு கால்சியம் இருக்கக்கூடியது இந்த முருங்கைக்கீரை. முட்டி வலி இருக்கிற யாராச்சும் ஒருத்தராச்சும் அதை சீண்டி பார்க்கிறோமா? கிடையாது. முட்டி வலி இருக்கிறவங்க மருத்துவரை தேடி மருத்துவமனை வாசையை தேடி கால்சியம் மாத்திரைகளையும் வலி மாத்திரைகளையும் வாங்கி போட்டுக்கிறோமே தவிர ஒருத்தராச்சும் முருங்கைக்கீரையை சூப் வச்சோ ரசம் மாதிரி வைத்து குடிக்கிறோமானா கிடையாது. ஏன் அப்படின்னா வெளிநாட்டு மோகம் நம்மை அதிகமாக ஆட்கொண்டு இருக்கிறது. நம்ம முன்னோர்கள் எதற்காக அந்த பழமொழியை சொல்லிட்டு போனா, முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு நடப்பான்னு எதுக்கு சொல்லிட்டு போனானா, வயதான காலத்திலையும் கையில கொம்பு ஊனாம நம்ம நடக்கணும் அப்படின்னா முருங்கையை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பழமொழி அழகா சொல்லிட்டு போனோம். நம்ம பயன்படுத்துறது கிடையாது. கேழ்வரகு பாலை விட கிட்டத்தட்ட எட்டு மடங்கு கால்சியம் அதிகமா இருக்கு.
ஸோ முருங்கையும் கேழ்வரகும் சேர்ந்த அடை நம்ம வீட்டில் செய்வோம் பாரம்பரிய உணவா. பாலை விட இருபத்தி ஐந்து மடங்கு கால்சியம் அதிகம் கொண்டது. நான் சின்ன வயசா இருக்கும் போதெல்லாம் எனக்கு பாட்டி நிறைய செஞ்சு கொடுப்பாங்க அந்த முருங்கைக்கீரை அடைய. இன்னைக்கு கால சூழ்நிலையா என்னவோ பணி நிமித்தமோ எல்லாருமே வேகமான ஒரு வாழ்க்கை. அந்த மாதிரி ஒரு வாழ்வியல் சூழல்ல நம்ம முருங்கையை பயன்படுத்துறதே கிடையாது. முருங்கை பத்தி நிறைய பேருக்கு தெரியும். நான் அடுத்த கீரைகளை பத்தி நிறைய பேசணும்னு விரும்புறேன். குப்பை கீரையை எத்தனை பேர் சமைச்சு சாப்பிடுறீங்கன்னு தெரியாது. அமராந்தஸ் ஸ்பைனோசஸ் சொல்லுவாங்க, அதனுடைய பாட்னி நேம். முள்ளுக்கீரைன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல சொல்ல போனா ஸ்பினாச் அப்படின்னு அதனோட பேர், ஸ்பினாச். நம்மளாம் சின்ன வயதுல இருக்கும்போது, நான் சின்ன வயதுல எத்தனை பேர் அதை பார்த்திருப்பீங்கன்னு தெரியல, பாப்பாய் ஷோன்னு சொல்லி டிவியில ஒரு நிகழ்ச்சி ஒன்று போடுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு தாத்தா மாதிரி ஒருத்தர் இருப்பாரு, வலு விழுந்து போயிடுவாரு. ஒருத்தன் வந்து வேகமா குத்துவான். இவர் வேகமா போய் அந்த ஸ்பினாச் எடுத்து வாயில கொட்டிக்குவாரு. கொட்டின உடனே அவருக்கு ஒரு பெரிய ஒரு சக்தி வந்துடும். அந்த சக்தி வந்தோடனே திரும்ப போய் அவர் அடிப்பார். நான் சிறு வயதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கார்ட்டூன் சேனல்கள்ல அந்த வீடியோக்களை நிறைய பேர் பார்ப்பாங்க. நானும் பார்த்து தான் வளர்ந்துருக்கேன். நண்பர்களே, ஒரு உண்மையை சொல்ல போனால் அந்த ஸ்பினாச் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய அந்த குப்பை கீரை என்பது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த ஸ்பினாச்னு சொல்லக்கூடிய அந்த குப்பை கீரை எளிமையா நம்ம வெளியில வாசல்ல கிடைக்கக்கூடிய அந்த குப்பை கீரை அதிகப்படியான இரும்பு சத்தினை கொண்டது. இரும்பு சத்து எந்த அளவுக்கு அவசியம் நம்ம ஊர் பெண்களுக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த இரும்பு சத்து மாத்திரைகளை காலங்காலமாக உட்கொண்டவர்கள் நிறைய பேர் இருந்தாலுமே அந்த ரத்த சோகனை விட்டு போதானா விட்டு போறதே கிடையாது. இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி இந்த குப்பை கீரையை நாம அதிகமா உணவுல சேர்த்துக்கலாம். அது பேர் முள்ளுக்கீரைன்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய இரும்பு சத்து இருக்கக்கூடியது. இரும்பு சத்து மட்டும் இல்ல, நிறைய விட்டமின்கள், தாது பொருட்கள் நிறைய இருக்கக்கூடியது அந்த குப்பைக்கீரை. அதை நாம் பயன்படுத்தணும். அதே மாதிரி கொத்துமல்லி, கொத்துமல்லியை நம்ம கீரையா நிறைய பேர் பார்க்கறதே கிடையாது. அது ஏதோ ரசத்துல போடுற ஒரு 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 வாசனை பொருளா தான் பார்க்கிறோம். ஆனா அந்த கொத்துமல்லியில விட்டமின் ஏ, விட்டமின் சி அதிகப்படியா இருக்கு. உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படியா இருக்கக்கூடிய கீரை கொத்தமல்லி. நம்ம விட்டமின் சி அப்படின்னாலே வெள்ளைக்காரன் நம்ம மனசுல பதிய வச்ச ஒரு பொருள் என்ன? ஆரஞ்சு பழமும் எலுமிச்சையும் தான். விட்டமின் சி எதுல இருக்கு? ஆரஞ்சு பழம். ஏன் நம்ம ஊர் கொத்தமல்லியில இருக்க, ஏன் அதை மறந்துட்டோம்? இந்த கொத்தமல்லியில விட்டமின் ஏ, விட்டமின் சி ரெண்டுமே இருக்கு. அதை வெறும் நறுமண பொருளாய் மட்டும் பார்க்காம நம்ம ரசத்துல சாம்பார்ல போடக்கூடிய வெறும் நறுமணத்திற்கு போடக்கூடிய ஒரு மூலிகை சரக்கா மட்டும் பார்க்காம அந்த கீரை உணவா நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கணும். இந்த கொத்தமல்லி கீரை. அதே மாதிரி மூக்கரட்டைன்னு சொல்லக்கூடிய கீரை. நேற்று என்கிட்ட ஒரு பயனாளி ஒருத்தர் வந்தார். நிறைய வலி நிவாரணி மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு அவருக்கு சிறுநீரக செயலிழப்பு வந்திருக்கு. நிறைய வலி மாத்திரை, நிறைய மருத்துவர் ஆலோசனை இல்லாம நிறைய வலி மாத்திரை போட்டு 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 அவர்களுக்கு சிறுநீரக செயலிழப்பு வந்து அது பேர் அனால்ஜெசிக் நெப்ரோபதின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அந்த அனால்ஜெசிக் நெப்ரோபதி வந்தக்கூடிய நிறைய பேருக்கு வருது. ஏன்னா வலி மாத்திரை போடுறது வாடிக்கை ஆயிடுச்சு இன்னைக்கு நிறைய பேருக்கு. அந்த அனால்ஜெசிக் நெப்ரோபதினால வந்த சிறுநீரக பாதிப்பை திரும்ப சரி செய்யணும் அப்படின்னா அதுக்கு பயன்படக்கூடிய கீரை மூக்கரட்டை கீரை. மூக்கரட்டை கீரை அவ்வளவு மகத்துவமானது. ஆனா நிறைய பேருக்கு அந்த புரிதல் கிடையாது. அந்த மூக்கரட்டையில் இருக்கக்கூடிய புனர்நவைன்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள் சார்ந்து பல்வேறு ஆராய்ச்சிகள் உலக அரங்கில் நடந்திருக்கு. அந்த மூக்கரட்டை கீரையை நம்ம சூப் மாதிரி வச்சு எடுத்துக்கிட்டாலே நம்ம சிறுநீரகம் வந்து பலப்படும். அந்த அளவுக்கு அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் அதுல இருக்கு. எனக்கு சிறுநீரக செயலிழப்பு வரக்கூடாது, இதுவரை ஏதோ ஒரு உணவை சாப்பிட்டுட்டேன் அதனால சிறுநீரகம் பாதிப்பாயிட்டு இருக்கோம், ஏன்னா என்னோட சிறுநீரகத்தை காப்பாத்திக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த மூக்கரட்டை கீரையை வாங்கி பயன்படுத்தும். அதே மாதிரி முடக்கருத்தான்னு ஒரு கீரை, அது பேரே பாருங்க, முடக்கு அறுத்தான்னு சொல்லக்கூடிய கீரை. நம்ம சும்மா முடக்கருத்தான சாப்பிடுப்பா முட்டி வலி சரியாயிடும்னு சொன்னா யாருமே ஏத்துக்க மாட்டான். ஏன்னா அது நம்மளுடைய எளிமையா சொல்றதுனால, யாருனாலும் சொல்றதுனால அவனுடைய பையன் வந்து உணர முடியலை யாராலையும். அந்த முடக்கருத்தான்ல இருக்கக்கூடிய இரண்டு வேதிப்பொருட்கள் நான் சொல்றேன், நிறைய அறிவியல் ஆராய்ச்சியில அதுல ரெண்டு வேதிப்பொருள் சொல்றான். அந்த இலையில, அந்த முடக்கருத்தான் இலையில ஏபிஜெனின் குளுக்குரானைடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள், ஏபிஜெனின் குளுக்குரானைடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள் ஒன்று. இன்னொன்று வந்து ஆல்பா குளுக்குரானைடுன்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருள். இது ரெண்டுமே என்ன அப்படின்னா, நம்ம மூட்டுக்கள் தேய்மானம் நிறைய பேருக்கு வரும். நாற்பது வயசு ஐம்பதுக்கு வயசுக்கு மேல ஆயிடுச்சுன்னா மூட்டுக்கள்ல கார்டிலேஜ் இருக்கும், குருத்தெலும்பு. அந்த குருத்தெலும்பு சிதைவு உண்டாகும். அந்த குருத்தெலும்பு சிதைவினை சரி செய்யக்கூடியது அப்படின்னா இந்த மூக்கரட்டையில் இருக்கக்கூடிய ரெண்டு வேதிப்பொருட்கள் அப்படின்னு சொல்றோம். சாரி, முடக்கருத்தான்ல இருக்கக்கூடிய ரெண்டு வேதிப்பொருள். இந்த முடக்கருத்தான் அந்த அளவுக்கு அறிவியல் பின்புலம் உள்ளது, அறிவியல் சார்ந்த தரவுகள் நிறைய இந்த முடக்கருத்தானுக்கு இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம், முடக்கருத்தான் சூப் வச்சு சாப்பிடணும் அப்படின்னா ஒரு நாள் இந்த செய்தியை கேட்ட உடனே போயிட்டு வேகமா பறிச்சு சூப் வச்சு குடிப்போம், அவ்வளவுதான். அதற்கு அப்புறம் அதை பயன்படுத்த மாட்டோம். ஏன்னா எதையுமே மாத்திரையா வாங்கி போட்டு பழக்கம் வந்து நம்ம கிட்ட வந்துருச்சு, மருந்து மாத்திரையா எடுத்துக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துருச்சு. அதையெல்லாம் விடுத்து உணவா நம்ம வீட்டு வாசல்ல இருக்கக்கூடிய கீரைகளை பயன்படுத்த துவங்கணும். நம்ம அடுத்த தலைமுறைக்கு இந்த கீரைகளை உணவுப் பொருளா கொடுக்கும், கீரைகளை உணவுப் பொருளா கொடுக்கும். அதே மாதிரி ஆஸ்துமா பிரச்சனை இருக்கவங்களுக்கு thoodhuvalai. தூதுவளையை வந்து நான் அடிக்கடி எல்லாருக்கும் சொல்றது என்னன்னா, thoodhuvalai கீரையை சூப் மாதிரி வச்சு எடுத்துக்கிட்டா நீங்க ஆஸ்துமாவை பத்தியோ அலர்ஜி பிரச்சனை பத்தியோ கவலையே பட தேவையில்லை. அந்த தூதுவளையில இருக்கக்கூடிய அந்த மருத்துவ குணம் மிக்க வேதிப்பொருள் என்ன பண்ணுதுன்னா, நம்ம உடம்புல அலர்ஜியை ஒவ்வாமையை தூண்டக்கூடிய மாஸ்ட் செல் டீஜெனரேஷன் சொல்லுவாங்க, அதை தடுத்து அந்த ஒவ்வாமையை தடுக்கக்கூடிய தன்மை இருக்கு, எளிமையா இருக்கு, தூதுவளைக்கு இருக்கு. ஆனா தூதுவளைய யாரும் கொண்டாடுறது கிடையாது. இந்த மாதிரி நிறைய கீரை, துத்தி கீரை மூலத்துக்கு நம்ம பயன்படுத்துறோம். இன்றைக்கும் கிராமங்கள்ல துத்தி கீரையை மூலத்துக்கு பயன்படுத்துறோம். இன்னும் நிறைய கீரைகள் இருக்கு. பசலை கீரையை சொல்லலாம், கொடி பசலை சொல்லலாம், மணலிக்கீரை சொல்லலாம். குழந்தைகளுக்கு வயிற்று பூச்சி நிறைய இருக்கும், அதுக்கு அந்த மணலிக்கீரையை வாங்கி பொரியல் பண்ணலாம். இல்லை இடிச்சு சாறு எடுத்து ஒரு டீஸ்பூன் அளவு ஒரு தேக்கரண்டி அளவு கொடுத்தா வயிற்றுல இருக்கக்கூடிய பூச்சிகள்லாம் செத்து போகும். மணலிக்கீரை. வங்கார வச்சு கீரைன்னு ஒரு கீரை இருக்கு, வங்கார வல்லைன்னு சொல்லுவோம், வங்கார வச்சுன்னு சொல்லுவோம். அதுக்கே ஒரு பழமொழி இருக்கு, தாயும் தகப்பனும் தள்ளிவிட்ட காலத்து வாவென்றழைத்த வங்கார வச்சு அப்படின்னு ஒரு பழமொழி, ஒரு சொலவடை. என்ன அப்படின்னா, அப்பா அம்மா கூட நம்மளை சரியா பாத்துக்கலன்னா நீ கவலைப்படாத, இந்த வங்கார வச்சு கீரையை சாப்பிட்டாலே உன் உடம்பு ஆரோக்கியமா பாத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி. அவருடைய அகத்தியருடைய குணவாகடத்துல ஒவ்வொரு கீரைகளுக்கும் மருத்துவ குணத்தை பத்தி பாடலா சொல்லியிருக்காரு. அகத்திக்கீரையை பத்தி சொல்றோம்.
அகத்திக்கீரை பித்தத்தை குறைக்கக்கூடியது அகத்திக்கீரை. ஸோ பித்த நோய்கள் இருக்கிறவங்க அகத்திக்கீரையை வந்து ரசம் மாதிரி வச்சு எடுத்துக்கலாம். பித்த நோய்களுக்கு அகத்திக்கீரை ரசம். அன்பர்களே, ஒரு முக்கியமான தகவல்களை உங்களிடம் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அந்த தகவல்கள் உங்களுக்கு வியப்பூட்டுதலா இருக்கும், ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருக்கும். என்ன தகவல் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மலச்சிக்கல்ங்கிறது ஒரு பெரிய சிக்கல். மலச்சிக்கலால் அவதிப்படாதவர்களே கிடையாது. அது இன்னைக்கு இருக்கக்கூடிய துரித உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் லைஃப், நிறைய துரித உணவுகளை எடுத்துக்கிறது, லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், இரவுல கண் விழிச்சு அதிக நேரம் வேலை செய்யறது, இதனால மலச்சிக்கல் நிறைய பேருக்கு காரணமா இருக்கு. இந்த மலச்சிக்கல் மாத்திரை எந்த அளவுக்கு விற்பனை ஆகுது தெரியுமா? இந்த மலச்சிக்கல் மாத்திரை உலகத்துல ஆல் ஓவர் the world ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு புள்ளி விவரம் சொல்றான். எதுக்கு எனக்கு மோஷன் சரியா போலன்னு மாத்திரை வாங்கி சாப்பிட்றாங்க பாத்தீங்களா? எவ்வளவு சாப்பிட்றாங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு கோடி டாலர் அளவுக்கு விற்பனை ஆகுது. எவ்வளோ? எழுபத்தி ரெண்டு கோடி டாலர் அளவுக்கு இந்த மலச்சிக்கலுக்கான மாத்திரை, லாக்ஸேட்டிவ்ஸ் சொல்லுவாங்க, அந்த மாத்திரை விற்பத்தி விற்பனை ஆகுது. அவர்கள் இன்னொரு புள்ளி விவரத்தையும் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டுல அது அந்த விற்பனையானது கிட்டத்தட்ட நூத்தி இருபது கோடி டாலரை எட்டி விடும் அப்படின்னு சொல்லி ஒரு கணிப்பை சொல்றாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம முன்னோர்கள் யாராச்சும் மலச்சிக்கல்னால அவதிப்பட்டிருக்காங்களா? கிடையாது. ஏன்னா கீரைகளின் அதி முக்கியமான மருத்துவ குணம் என்ன தெரியுமா? ஜீரணத்தை தூண்டி மலத்தை வெளித்தள்ளக்கூடிய தன்மை இந்த கீரைகளுக்கு அது அற்புதமான சக்தி. மலச்சிக்கல் இருக்கவங்க இந்த கீரைகளை பயன்படுத்த ஆரம்பிச்சாலே மலச்சிக்கல் தீர்ந்துடும், வயிறு சம்பந்தமான உபாதைகள் போயிடும். மலச்சிக்கல் சரியாச்சுனாலே மனச்சிக்கல் தீர்ந்துடும். மனச்சிக்கல் ஸ்ட்ரெஸ், ஸ்ட்ரெஸ் போனா வயிறு கிளியரா வச்சுக்கிட்டாலே போதும். அந்த ஸ்ட்ரெஸ் குறையறதுக்கு இந்த கீரைகளையும் ஒரு வகையா பயன்படுத்தலாம். குடல் ஆரோக்கியம் அந்த இடத்துல வந்து சேரும். அதற்கு இந்த மலச்சிக்கலை தீர்றதுக்கு கீரைகளை அதிகமா பயன்படுத்தணும். ஏன் அப்படின்னா நம்ம நாட்டினுடைய பொருளாதாரம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. லாக்ஸேட்டிவ் மருந்தை யாரோ கண்டுபிடிக்கிறான், கொண்டு வந்து இங்க விற்பனை செய்யறான், விற்பனை ஓஹோன் இருக்கு. ஆனா நமக்கு லாபம் கிடையாது. நம்ம நாடும் வளர்ச்சி அடைய போறதில்ல, ஆரோக்கியமும் நாளாக நாளாக குறையதான் போகுது. அதையெல்லாம் விடுத்து நாம் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு ஒரு வளர்ச்சியை எட்ட வேண்டும் அப்படின்னா இந்த மாதிரி கீரை மாதிரியான நம்மளுடைய பாரம்பரிய உணவுகளை எடுத்துக்கொள்ள ஆரம்பித்து நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு இதுதான் இந்த கீரை, இந்த கீரையை சாப்பிட்டா இந்த நோய்க்கு நல்லது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை கொண்டு வந்து நம் நலன் மட்டுமல்லாமல் நம் அடுத்த தலைமுறையினுடைய ஆரோக்கியத்தையும் எட்ட வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். அதை நாம் செய்யவில்லை என்றால் அடுத்த தலைமுறையினுடைய ஆரோக்கியம் என்பது மருத்துவமனை வாசலில் தான் உட்கார்ந்திருக்கோம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த கீரைகள் மாதிரி இன்னும் நிறைய பாரம்பரிய உணவு சார்ந்த விஷயங்களை நம்ம கொண்டாடணும். அதை சார்ந்த விழிப்புணர்வோடு நம்ம இருக்கணும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.